பிரணாவ். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக டேஸ்டியாக ஒரு மட்டன் கறி தாங்க பண்ண போகிறோம். மட்டன் உப்பு கறி, சரிங்களா? இன்றைக்கி ச லன்ச் வந்து சிம்பிளாகவே முடிச்சாச்சு. மட்டன் குழம்பு, மட்டன் உப்பு கறி தாங்க. பார்த்து இந்த சைடு அடுப்பில் வந்துட்டு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் சூடு பண்ணி நல்லா எண் கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதையுமே போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதுவும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியில் வந்துட்டு நம்ம அந்த சின்ன வெங்காயம் அதிகமாக இருக்கும்போது மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்கும்போது நம்ம மட்டனோடு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நம்ம தட்டி போடுறதுக்கும் பேஸ்ட்டு பண்ணி போடுறதுக்குமே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் ஆகும், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. ரெசிபிக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. வேறு ஸ்பைசிஸ் அதெல்லாம் போடணும்னு தேவையே இல்லை. இதுவே டேஸ்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சிறுஞ்சீரகமும் மஞ்சளும் நுணுக்கி போட்டுக்கலாம். நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் மட்டனையும் போட்டேன். ஆல்ரெடி இதில் சிறுஞ்சீரகம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு நான் வேக வச்சுட்டேன், அதனால் நான் போடலை. லாஸ்ட்டாக இறக்கும்போது பெப்பர் மட்டும் போட்டு இறக்குனிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சிம்பிளாகவே லன்ச் முடிச்சாச்சு, சரிங்களா? அப்புறம் ஒரே ஒரு விஷயங்க என்னென்னா, நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. அது கொஞ்சம் லேட்டாக நடந்தாலுமே கண்டிப்பாக ரொம்ப நல்லதாகவே நடக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். எங் நம்ம நல்லது பண்ணாலும் நம்மளுக்கு கெட்டது தான் நினைக்கிது நடக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.